ஏற்றங்களும் இறக்கங்களும் தான் வெற்றியை தரும். வாழ்க்கையில் ஒரு இறக்கம் இருந்தால்தான் அதில் ஏற்றம் இருக்கும். அப்படித்தான் வாழ்க்கையும். இறக்கங்களும் ஏற்றங்களும் மாறி மாறித்தான் ஒரு மனிதனுக்கு வரும். ஏற்றத்தில் சந்தோஷப்படுவதும் இறக்கத்தில் வேதனைப்படுவது என்பது இயல்பான நிலையே. ஆனால் இரண்டையும் ஒன்றாக பார்க்க வேண்டும் என்பது உண்மை. வாழ்க்கை என்றால் வேதனைகளும் சோதனைகளும் இருக்கத்தான் செய்யும். துன்பம் எனும் சகதியில் சிக்கி வீழ்ந்து விடாமல் சரியானபடி வாழ்ந்து சாதித்து காட்ட வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். எதிர்நீச்சல் போட தெரிந்தவர்கள் மட்டுமே வெற்றி பெறுகிறார்கள். வாழ்க்கை என்பது ஒரு தெரிந்த நீரோடை என்று சொல்வதற்கில்லை. அதில் மேடு பள்ளம் சுழியும் பாறைகளும் நிறைந்து தான் இருக்கும். வாழ்க்கை படகை ஓட்டிச் செல்லும் மனிதன் சுழியில் அமிழ்ந்து விடாமலும் பாறையில் மோதி விடாமல் இருக்க சரியான முறையில் துடுப்பை பயன்படுத்த வேண்டும். நான் பத்து முயற்சி செய்தால் ஒன்றுதான் கை கொடுக்கின்றது. பத்தும் பல தர வேண்டுமெனில் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, நீ நூறு முயற்சிகள் செய், பத்து பலன் தரும் என்றார். நன்கு வசதியான வாழும் நாட்களில் துன்பமான காரியங்களை பழக கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் வாழ்க்கையில் ஏற்றமும் இறக்கமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறி மாறி வருவது இயல்பு. ஆகையால் அனைத்து சூழல்களும் நம்மை தயார்படுத்திக் கொள்வது நல்லது. வெற்றி பெற்ற மனிதர்களுக்கு பின்னால் தோல்வி முகங்கள் பல உண்டு. இன்பங்களும் துன்பங்களும் வருத்தங்களும் மகிழ்ச்சிகளும் வெற்றிகளும் தோல்விகளும் ஏற்றங்களும் இறக்கங்களும் மேடுகளும் பள்ளங்களும் கலந்துதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் என்று இரண்டு மட்டும் இல்லை. இருந்த இடத்திலே, அதாவது ஏற்றமும் இல்லாமல் இறக்கமும் இல்லாமல் இருந்த இடத்திலே இருப்பது ஒரு நிலையாகும். ஏற்றம் அடைவது மட்டும் சாதனை அல்ல. இன்றைய வேகமான போட்டி மிகுந்த போராட்டம் மிகுந்த வாழ்க்கை சூழலில் வீழ்ச்சியடையாமல் இருப்பது ஒரு சாதனைதான். நிலையை விட கீழே சென்று விடாமல் வீழ்ச்சி அடைந்து விடாமல் நம்மை காப்பாற்றிக் கொள்வதும் சாதனையாக கருதப்பட வேண்டும். ஏற்றம் வந்தாலும் சரிவு வந்தாலும் ஒரே தன்மையுடன் அவைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்வில் வெற்றி காண வேண்டும். ஏற்றமும் இறக்கங்களும் தான் வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு வெற்றியை நிர்ணயிக்கும்.